இனிய உறவுகளே வணக்கம். மகாபாரத போர் முடிவுற்றது. முடிவிடும் போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரத்த வெள்ளம், பல ஆயிரம் பேர் இறந்து கிடக்கிறார்கள், பல ஆயிரம் பேர் ஊனமாயிருக்கிறார்கள். இந்த உறவுகளிலே சண்டை, இந்த உறவுகளிலே இந்த சண்டை ஏற்படுறதுக்கு காரணம், கண்ணா உனக்கு தெரியாதா, அதை நீ நிறுத்திருக்க கூடாதா அப்படின்னு கேட்டான். கண்ணன் எப்பவும் போல சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு, சரி நீ கேட்கறது சரி, சூதாட்டம் நடந்தது இல்லை தாயப்பாஸ், அப்போ துரியோதனனுக்கு ஆட தெரியாது, அவனுக்கு துணையா சகுனி வந்தான். தருமனுக்கு ஆடத் தெரியுங்கிற கர்வம், என்ன கூப்பிடல, நான் வாசல்லே இருக்கேன், கண்ணா உதவிக்கு வான்னு சொன்னா நான் கூட உட்கார்ந்து ஆடி இருப்பேன், கதையே மாறி இருக்கும். இது கர்மா விதி, இதுதான் நடக்கணும்னு இருக்கு, நடக்குது அப்படின்னு கண்ணன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அப்ப உடனே அவன் கேட்டா, சரி இது சரி, அந்த சபையில பெரியவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபையில துரியோதனுடைய மமதை ஆணவம், இந்த பஞ்ச பாண்டவர்களுடைய அந்த அடக்க ஒடுக்கம், இவருக்கு மத்தியிலே திரௌபதியுடைய சேலை அவிழ்க்கப்பட்டதே, உரிக்கப்பட்டதே, அப்போது கண்ணாணி உதவி இருக்கலாமே. உதவினேனே, உதவினாய் எப்போது எப்போது நீ சொல்லு. திரௌபதி கண்ணா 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 என்று கத்தினாள். துச்சாதனன் சேலை உரித்துக் கொண்டே இருந்தான். எப்போது அவள் கையை விரித்து கண்ணா நீதான் எனக்கு அபயம் என்று கத்தினாலோ, நான் அப்போது நிறைய சேலைகளை எனக்கு தந்து கொண்டே இருந்தேன். யாராயிருந்தாலும் சரி, கோபத்தை வெளிப்படுத்தாமல் மௌனமாய் இருப்பது சரி. அன்பை வெளிப்படுத்துவதற்கு வார்த்தைகளை தேர்ந்தெடுத்ததில் சரி. இந்த ரெண்டு சரியும் சரியா இருக்கும் போது வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். மகாபாரதத்திலே இந்த ரெண்டு சரியும் சரியில்லை. புரிகிறதா உனக்கு? மகாபாரத கதையினுடைய விளக்கம் உனக்கு புரிகிறதா? இன்னும் ஏதாவது சொல் கேட்கிறாயா, பதில் சொல்லட்டுமா அப்படின்னு கண்ணன் கேட்க உத்தமன் மயங்கி தயங்கி சாய்ந்தே விட்டான். உறவுகளே நம்புங்கள், மனதார நம்புங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொண்ட பின் அதிலிருந்து தடம் புரளாதீர்கள். வாழ்த்துக்கள், வெற்றிக்கு வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி, வணக்கம்.